Second டேவில் நடக்கிற first ball decider match. Sorry, so வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஓவர் மேட்ச் முடிஞ்சு. முதல் ஓவருக்கு மூக்குடி 6 ரன்னுக்கு 2 விக்கெட் இழந்திருக்காங்க. Match between Mukkudi versus Kuppakudi. சுற்றிருக்கான try, சரியான வேகங்க. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் குத்துற இடத்துல இந்த extra bounce, again another one dot பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. Back to back 2 dot ball. Third one ஒரு ஸ்லோயர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிராண்டட் 2 ஆஃப் ஃபீல்டர் போயிடறான்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் பாலுக்கு போயிருக்காரு. ஆனால் இங்கே 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2. ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு எக்ஸ்ட்ரா கவரில் கிராண்டட் 2, பேக் டு பேக் 2 டபுள். போன பால் ஒரு ஒயிட். ஃபிஃப்த் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி 6ஆ செக் பண்ணி கொடுப்பாங்க. தாண்டி போயிடுச்சு, பவுண்டரி கொடுத்துருக்காங்க. Last one more ball. Again பெருசாட்டுக்கான try, chance for கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக் பண்ணுங்க. இங்கே சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. 3 wicket loss for Mukkudi. Third over போட எங்கள் மணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குத்துற இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு ஏறி வந்துச்சு, விக்கெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் நெல்சன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
வானுயிரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நான்காக மாறுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் பிடிக்க முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் நெல்சன். ஃபோர்த் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக மாதிரி இருக்குது.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன் அகைன் மருகி போனார், உடம்புல பட்டு போயிருக்கு. ரன் ஓடுறாங்களா? பவுலரே ஆல்மோஸ்ட் வந்துட்டாருங்க இந்த கிரீஸுக்கு.
ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
அனதர் ஒன் அண்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Mani. Last one more ball, full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நல்லதொரு
ரெண்டுக்கான ட்ரையா அங்கே ஃபீல்டர் குயிக்கார பாலுக்கு வந்திருக்காருங்க. நல்ல ஃபீலிங் அப்போட்.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
2 ரன்னுக்கான ட்ரையில் அன்வான்ட் ரிஸ்கி ரனில் இங்கே விக்கெட் போகுது. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் நெல்சனோட விக்கெட் இங்கே பறி போகுது. புத்தூர்பட Prakash first ball out of mat, height போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
விக்கெட் கேட்சை பிடிச்சா ஆகுமான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அதை தவறவிட இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஒரு ரன் ஓட்டாங்க, 2 ரன் ஓட்டாங்க. பிரகாஷோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, தெளிவாக உடம்பை போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
பேட்டில் படலைனாலும் காலில் பட்டு போயிருக்கு. Dot ball. Third one battle பட்டு வந்துச்சு, நல்லா கீப்பிங். அனதர் ஒன் விக்கெட் இங்கே இழக்கிறாங்க Mukkudi.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
Next one full toss ball, granted 2வா முன்னாடியே ஃபீல்டர் வந்துடுறாருன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
எறிவதற்குள்
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, கிரவுண்டை 2 அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கிராண்டட் 2 போயிடுச்சுங்க.
முயற்சி.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் பட்டிருக்குங்க.
திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
நல்லா கம்பேக், தெளிவாக விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
26 அடிச்சிருக்காங்க மூக்குடி. 27 டார்கெட் ஃப்ரம் குப்பக்குடி. குப்பக்குடி அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சத்யராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஆறுமுகம். ஃபர்ஸ்ட் ஒன் Defence mind set போயிருக்காரு. பாயிண்டில் தட்டி விட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. பேட்ஸ்மேன் அந்த Prabha on strike. Second one ஒரு ஃப்ளிக் மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போக முடியல. பவுண்டரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பிரபா பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் ரன் இங்கே பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. கிராண்டட் 2 போயிருமான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அகைன் கண்டிப்பாக இதுவும் கிளியர் பண்ணும். பவுண்டரி போயிருக்குங்க. ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. பிரபா மீட் பண்ண 3 பாலில் 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன்
லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
ஒன்று ஓட்டாங்க. குயிக்கர் ரன்னிங் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் விட்டு தட்டியிருக்காரு. அகைன் ஒரு கிராண்டட் 2ன்னு நினைக்கிறேன். Yes, and first over without wicket லாஸில் 14 அடிச்சிருக்காங்க குப்பக்குடி.
நிர்ணயிக்கப்பட்ட 2 கோடி மட்டை வீச்சாளர்கள்.
செகண்ட் ஓவர் பட எங்கள் முத்ராம் ட்ரை மைண்ட் செட் போயிருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் ஒரு run. Second one again defence mind set fielder நல்லா டேக்கணுங்க.
off திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச். இதன் மூலம்
ஒன் டவுன் பேட்ஸ் பண்ணால் எங்கள் தர்மா அவர் மீட் பண்ணுற first one full toss ball no ball கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
ஓடி எடுத்த ஒன்னோட மொத்தமாக சேர்த்து 2 ரன் ஆட் ஆகும் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6ஆக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கிராண்டட் 2வான்னு பார்த்தா கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி வேகம் பெற்று
2 ஓட ட்ரை பண்ணுறாங்களா? ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரு விரட்டி 2 ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4ஆக மாறுமா? அங்குள்ள தடுப்பாளர்
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சரி சட்டுக்கான ட்ரை.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டாக மாறுமா?
கீப்பர் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா பால் குத்தி கீப்பர் சைடு இந்த பக்கமாக வந்துடுச்சு.
ஒரு ஓட்டம்.
2ஆ 1ஆன்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு விரட்டி.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி என்னவென்று பார்ப்போம்.
நல்ல எஃபர்ட் ஓடுறான். செகண்ட் ஓவர் பட நெல்சன் ஃபாஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4ஆக மாறுமா?
சான்ஸ் ஃபார்
கேட்சாக மாறுமா?
நல்லா டேக்கணுங்க. அங்கே சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
Running catch. ஓவருக்கு 23. ஃபர்ஸ்ட் பால் ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஒய்டுன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து இது
எஸ். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. நல்ல இன்டென்ஷன் பட் பேட்டில் படலை.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து Run எடுக்கும்.
Dot ball. Next one கண்ட்ரோலாக ஆனாருங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்துள்ளனர் குப்பக்குடி மட்டை வீச்சாளர்கள்.
டிஃபென்ஸ் பாயிண்ட் செட் குறைவான ரன்னு அப்படிங்கும்போது ஒரு ட்ரைக்கு அப்புறம் கன்வெர்ட் ஆகலைங்கனால சிங்கிள் தெளிவாக ஆட்டார். Next one Prabha on strike. கிளாஸுக்காக ஆடினார்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
எக்ஸலண்ட் ஃபீல்டிங் அப்போ சூப்பர்வான கேட்சுங்க. அங்கே சரியான கேட்சு ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு.
இதன் மூலம் மேலும் ஒரு நபரை இழக்கின்றனர் குப்பக்குடி மட்டை வீச்சாளர்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் பிரபா. அவரோட விக்கெட் இங்கே பறிபோகுது. பட் அவரோட வேலையை இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி என்றுதான் கூற வேண்டும்.
Classic ஆடினாரு.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் எக்ஸ்ட்ரா கவரில் ஆட பார்த்தாரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
பேக் டு பேக் 2 டாட் பால்.
ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
இந்த ஓவர் சிக்கனமாக போட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நெல்சன் ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க குப்பக்குடி.
இப்போது புள்ளிகளை பெற்றால் குப்பக்குடி மட்டை வீச்சாளர்கள் வெற்றி பெறலாம்.
ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும்.
அதற்குள் கட்டுப்படுத்த
அகைன் முத்ராம் 6க்கு 2 ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
இதை தான் போன ஓவரோட கடைசி 2 பால் ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
எஸ், தேவையான 2 ரன்னாக ஃபஸ்ட் பால்லே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இதோட இந்த டோர்னமெண்ட்டில் 4வது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க குப்பக்குடி.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் குப்பக்குடி அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.